அனைவருக்கும் வணக்கம். நம்ம மக்கள் இருக்காங்க பாருங்க, அதாவது தமிழர்கள் இருக்காங்கல்ல, உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் அத்தனை பேருக்குமே எது சரி எது தவறு, எது எவர் சரியானவர் எவர் தவறானவர் அப்படிங்கிறது தெரியாமையே பல ஆண்டுகள் வாழ்ந்துருவாங்க, பல நாட்கள் ஓட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து குத்துதே கொடைதேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படிதாங்க இப்போ நம்ம அந்த பிரியகுமார்னு சொல்லிட்டு அந்த பையன், நம்ம தம்பி, உடனே விழி தமிழா அப்படின்னு ஒரு சேனல் வச்சு நடத்திட்டு இருந்தார். அவர் அங்கே அவர் பேச ஆரம்பிச்சிட்டாலே போதும், அவர் வந்து பேசிட்டாருனாலே என்னமோ பெரிய ஒரு புரட்சியாளர் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சொற்பொழிவாட்டிட்டா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு நீ பேசு தம்பி, நீ பேசு தம்பிங்க வேண்டியது. அவர் ஒரு ரெண்டு நாள் வீடியோ போடலன்னா ஏன் தம்பி நீங்கள் வீடியோ போடலன்னு கேட்க வேண்டியது. இது போல் வந்து ரொம்ப ஹைப்பு. இப்போ வந்து ஒரு சேனல் வந்து இருக்கிறாங்க, யூடியூப்ல வந்து வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து இதுக்கு முன்னாடி அவங்க வந்து என்னவா இருந்தாங்க, இந்த கட்சிக்கு அவங்களோட பங்களிப்பு என்ன, இந்த கட்சியில் அவங்க என்னவா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, எத்தனை பேர் கொண்டாந்து இணைச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து நம்ம பிள்ளைகள் பார்க்கணும், நம்ம தம்பிகள் அண்ணன்கள் அதை பார்க்கணும். ஆனால் அதெல்லாம் எதுவுமே பார்க்கறது கிடையாது, இவர்கள் யாருன்னே பார்க்கறது கிடையாது. நம்ம ஒரு மனசுல நம்ம வந்து ஒரு முடிவு பண்ணிட வேண்டியது, இவன் வந்து நம்ம கட்சிக்காக தான் அவன் பேசுறான். ஏற்கனவே இந்த டெண்டு கொட்டாய் விக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசிட்டு இருந்தாப்புல. இப்போ அண்ணன் கல்யாண சுந்தரம் இருக்காருன்னா அவர் ஒரு மணி நேரமாச்சும் எங்களுக்காக இந்த நிமிஷம் வரைக்கும் எங்களை விட்டு கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்கிறதுல ஒரு மனுஷன் இன்னைக்கு அங்கே போயிருக்கிறார் அதிமுகங்கிறதுனால அவர் வந்து ஒரு இதாக பேசினாலும் கூட அன்னைக்கும் என்னைக்கும் சரி, ஆனால் நாம் தமிழர் கட்சியை பெருசாக அவர் வந்து விட்டு கொடுக்காம அவர் வந்து பேசுவார். இன்னைக்கு நமக்கு எதிராக வந்து நின்றுக்கிட்டு இருக்கிற நம்ம ராஜீவ்காந்தியா இருந்தாலும் சரி, அவரும் திமுகவில் போய் அவரோட ஒரு இதுக்காக அந்த பிழைப்புவாதத்துக்காக போய் நின்றுட்டு இருந்தாலும் சரி, ஏற்கனவே இருந்த காலங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இளைஞர் பாசறை அப்படின்னு சொல்லி கட்டமைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம கட்சிக்கு வேலை செஞ்சிருக்கிறார், இருந்தார், வேலை செஞ்சார். அதெல்லாம் வந்து நம்ம மறுக்கிறதுக்கு முடியாது. ஆனால் அது போல உள்ளவர்களே பேசாமல் வந்து பொத்திட்டு போறாங்க, சிலது பேசிட்டு போறாங்க. அதை நம்ம வந்து பார்த்து நம்ம வந்து கடந்து போயிட்டு இருக்கிறோம்னா இந்த ஜெபகுமார், இந்த பிரியகுமார், இந்த பையனுங்கெல்லாம் வந்து இவங்களே வந்து ஏற்றிட வேண்டியது நம்ம ஆட்களே. இப்போ நம்ம இடும்பவனம் கார்த்தி இருக்கிறான், சாட்டை துரைமுருகன் இருக்கிறாருன்னா சாட்டை துரைமுருகன்னு எனக்கு நல்லாவே வந்து பர்சனலாக துரைப்பாண்டியா இருந்த காலங்கள்லன்னு தெரியும். ஏன்னா நாங்களாம் அப்பையிலேருந்து இருந்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி தான் வந்து பேச்சாளர்கள் இவ்வளோ பேர், அப்போல்லாம் நாங்கள் தான், வேற ஆள் கிடையாது. நாங்கள் தான் வந்து பேசிக்கணும், நாங்கள் தான் போய் அங்கே எல்லாம் பண்ணிக்கிறணும். அவரும் நானும் கூட ஒரு நாளைக்கு வந்து உட்காந்து பேசுகிறோம் பாருங்க. அவர் ஒரு ப்ரெட்டு வாங்கிட்டு வருவார். அந்த ப்ரெட்டு வந்து இன்னைக்கு வந்து நீங்கள் துருவன்னு வச்சு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, நம்ம தம்பி அவன் வந்து சதீஷ், அவன் அவன் நாங்கள்லாம் வந்து இங்கே நம்ம திருச்சி கல்லூரிக்கு எய்த்தாப்புலன்னா அதெல்லாம் பிச்சு தின்னுட்டு கூட நாங்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டுருக்கிறோம். அது போல இருந்து வளர்ந்தவர் தான் நீங்கள் சாட்டை துரைமுருகன். அவருக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கறதுல எனக்கு வந்து மிக மகிழ்ச்சி. இந்த கட்சிக்காக நிற்கிறான், இன்னைய வரைக்கும் நிற்கிறான், பல வழக்கு வாங்கினா இந்த கட்சிக்காக நின்றுட்டு இருக்கிறான். தம்பி இடும்பவனம் கார்த்தி இருக்கிறான்னா அவன் இன்னைய வரைக்கும் நின்றுட்டு இருக்கிறான், இந்த இனத்துக்காக நிற்கிறான். ராத்திரியும் பகலுமா இந்த இருபத்தி ஏழாம் தேதி அந்த நிகழ்வு நடந்து வச்சு பாருங்க. இவங்க சொல்றப்ப நிகழ்வுங்கிறோட அந்த பெரும் குற்றம், பெரும் துயரம் நடந்துச்சு பாருங்க, மரணம் நடந்துச்சு பாருங்க கரூர்ல. அந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணத்துக்கும் நாற்பத்தி ரெண்டு பேர் மரணத்துக்கும் வந்து நானும் கார்த்தியும் வந்து பல தடவை வந்து குரல் பதிவாக போட்டுக்கிறது. இது போல நம்ம வந்து அழுது கடந்திருக்கிறோம்.
இப்போ இது போல இருந்த ஆட்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஆதரிச்சிங்கன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குங்க. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் அந்த பையன் வந்து பேசினார்னாலே நீங்கள் வந்து உடனே வெளி தமிழா எல்லாருமே போட்டு பார்க்க வேண்டியது, பார்த்து எல்லாத்தையுமே நீங்கள் வந்து செஞ்சிட வேண்டியது. அந்த பையன் நீங்கள் பேசின வீடியோ நான் கேட்டேன். அவர் சொல்கிறாரு, ஒரு நாலு வீடியோ தான் போட்டாப்லையா. அந்த நாலு வீடியோவிலேயே இங்கே நாம் தமிழர்ல இருக்கிறவன் எல்லாம் வந்து அப்படியே இதாயிட்டானா. இவன் என்ன நினச்சிட்டு இருக்கிறான்னா, என்னமோ வீடியோ பார்த்து நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கிறான். ஃபேஸ்புக்கு இல்லாத சமயத்தில் உருவானது நாம் தமிழர் கட்சி. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எத்தனை ஃபேஸ்புக் இருந்துச்சு? இன்னைக்கு எங்களோட மணிசந்தியில் இருக்காருல, அவர் ஆர்குட் வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்திருப்பாரு. அப்போல்லாம் கூட ஃபேஸ்புக் கிடையாது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதினொன்று அதுக்கப்புறம் தான் அந்த ஃபேஸ்புக்கு அந்த காலங்களில் தான் வருது. அப்போல்லாம் வந்து ஒரு ஃபெமிலியராக இதெல்லாம் வந்து நிறைய பேர் பயன்படுத்தினதே கிடையாது. அப்படி வளர்ந்ததில்ல நாம் தமிழர் கட்சி. ரத்த பொட்டலங்களை கொண்டு போய் கொடுக்குற சமயங்களில் இங்கேருந்து வந்து அங்கே என்ன நடந்துச்சு, இனி இனி என்ன செய்ய போகிறோம், இனி அளவும் கண்ணீர் இல்லை அப்படின்ற அந்த குருவெட்டு சீடியை கொண்டு போய் போட்டு ஒவ்வொரு இடத்துலையும் கொண்டு போய் அந்த இனத்தை வந்து உசுப்பி எழுப்புன நேரத்தில் அது போல இடங்கள்ல தான் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் நம்ம பிள்ளைகளையும் தெரியும். திடீர்னு வந்து யூடியூப்ல வந்து உட்காந்துக்கிட்ட வந்து இவங்க பெரிய புரட்சியாளர் மாதிரி பேசணும்னு இன்னைக்கு இருக்காங்க பாருங்க சில தம்பிகள். அவங்களுக்கும் என்ன ஏது, யாரை போய் நம்ம ஆதரிக்கணும், எதற்கு ஆதரிக்கணும்னே தெரியாம இங்க நம்ம தமிழக வெற்றி கழகம் vijay வந்து நம்ம தம்பி ஆதரிச்சுட்டு இருக்காங்களே, அதே போல ஆதரிக்க வேண்டியது. அப்ப இவங்களை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த பல எம்ஜிஆர் படத்துல பாட்டு வரும் பாருங்க, திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம்னு சொல்லுவாங்கல்ல, அது போலதான் திருந்தணும், நம்ம தான் திருத்திக்கணும். அதை விட்டுட்டு வந்து வந்தவனே போய் அவன்கிட்ட போய் அப்படி பேசி, இது இவன்கிட்ட போய் இப்படி பேசி பாருங்க, vijay வந்து எந்த அளவு போட்டுறாங்க பாருங்க. நம்ம வந்து சரியான ஒரு சமூகத்துல தான் இருக்கிறோமா என்னங்கிறதே இப்போ வந்து கொஞ்சம் இதா இருந்துகிட்டு இருக்குது. பெரிய ஒரு சந்தேகமே நமக்கு வந்துருச்சு. இப்போ நாங்க அழுதுகிட்டு இருக்கிறோம், தம்பி இடும்பவனம் கார்த்தி அழுகுறான், போய் பேசுற அந்த மேடைகள்ல மேற்கொண்டு பாத்தீங்கன்னா அவன் வந்து வேட்பாளர் அந்த பகுதியில், அங்க vijay ரசிகர்கள் இருப்பாங்கன்னு தெரியும். ஆனா அந்த வாக்கோட வந்து அந்த அந்த பிள்ளைகள் இழந்த வாழ்க்கையை பத்தி அவன் பேசிட்டு இருக்கிறான். அந்த இடத்துல அன்னைக்கு அழுகுற மாதிரி பேசுறான். கீழே இன்னும் ஒருத்தன் கத்துறான், நாம் தமிழர் ஒழிக சீமான் ஒழிகன்னு கத்துறான். அந்த சமயங்கள் மேற்கொண்டு இவன் வந்து மனசுல உள்ளதை அப்படியே வந்து வெளியில எடுத்து போட்டுறான். அதான் சீமானுக்கும் சீமானின் தம்பிகளுக்கும் நாம் தமிழர் பிள்ளைகளுக்கும் உள்ள வித்தியாசம். ஆனா இவங்க என்ன பண்றானுங்க, அதெல்லாம் விட்டுட்டு நேத்து வந்து இந்த வீடியோ காலில் பேசிட்டாராம். அந்த கருமாரி முடிஞ்சு கல் நிறுத்தி கருமாரி முடிஞ்சதுக்கு அப்புறம் காலிங்ல பேசுனது வந்து புகழ்ந்து போய் எல்லா பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. vijay வந்து வீடியோ எல்லாம் பேசிட்டார் தெரியுமா, வீடியோ காலில் பேசிட்டார் தெரியுமா? ஏய், எதிர் எதிர் துருவமா வந்து எல்லாரும் வந்து ஒன்னா நின்று இங்க யாரெல்லாம் தமிழ் தேசியம்னு எந்திரிச்சு வராங்களோ அவங்களாம் அடிக்கணும்னு சொல்லி அதுல வந்து நமக்கும் ஐயா வைகோவுக்கும் பெரிய ஒரு அந்த ஒரு அமைப்புக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு முரண் ஏற்பட்ட சமயங்கள்ல மாதிரி கூட அவர் மேல உள்ள நேசம் குறையாம அது தனி மனிதன் அந்த ஒரு நேசம்ங்கிறது வேற, தத்துவங்கிறது வேற, கொள்கை கோட்பாடுங்கிறது வேறங்கிறத கொள்கை தலைவன் சீமான் வகுத்து வச்சிருந்ததுனாலதான் அவர் வந்து அப்போலோ மருத்துவமனை சென்னையில தங்கி இப்போ வந்து மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அதை போய் அண்ணன் சீமான் வந்து பாக்குறாரு.
ஐயா ராமதாஸ் அவர்கள் இத்தனை தேர்தலில் இருந்தாலும் கூட ஒரு தடவை கூட வந்து நம்மள்ட்ட இருந்த பையன் இன்னைக்கு வளர்ந்து வரான் தமிழ் தேசியத்தில், அவன் வந்து வளர்ந்து வரட்டும், நமக்கு அதானே விருப்பம் அப்படின்னு நினச்சி இவன் சீமானோட வந்து ஒரு தடவை கூட்டணி போகணும்டா, நம்ம பசங்க எல்லாருமே அவனுக்கு ஒரு வாக்கு செலுத்துங்கடா அப்படின்னு வந்து அவர் ஒரு நாள் சொன்னதில்லை. ஆனாலும் கூட அவர் எங்கள் ஐயா அன்புமணி ராமதாஸ் எங்க வீட்டு குடும்பத்தில் உள்ளவர், எங்க குடும்பத்தோட பிரச்சனை அப்படின்னு சொல்லி நெறியாளர்கள் பேசும்போது கூட இதை தான் அண்ணன் சீமான் பேசுறாரு. இதான் தமிழினத்துல உண்மையான தமிழினத்துல பிறந்தவனோட மாண்பு இப்படிதான் இருக்கும். அதை விட்டுட்டு வந்து நம்ம ஏதாவது வேணுங்கிறதுக்காக ஆதாயத்துக்காக இன்னைக்கு அங்கே ஒரு பெரும் கூட்டம் வந்து ஒரு முட்டாள்தனமான கூட்டங்கள் அங்கே வந்து நிறைய கொஞ்சம் சிந்திக்க முடியாத கூட்டங்கள் வந்து இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த பசங்களை வந்து வசியம் பண்ணிட்டு அவன் வந்து அதிகமாக வந்து ட்ரோல் பண்ணுவான், அவன் வந்து ஷேர் பண்ணிட்டு இருப்பான். அந்த இதுக்காக ஒரு பிழைப்புவாதத்துக்காக இந்த பையன் இந்த உடனே விழி தமிழா அப்படின்ற ஒரு சேனல் வச்சிருந்த அந்த பையன் அதுக்காக வந்து அப்படி பேசுறான். அண்ணன் சீமான் வந்து இட்லி கடை அப்படின்ற ஒரு படத்தை வந்து விமர்சிச்சுட்டாராம். அதுக்கு வந்து அந்த விமர்சனம் சொல்லி வந்து அந்த படத்துக்கு வந்து அவர் வந்து வெளியில வந்து கருத்து சொல்லிட்டாராம். அது வந்து இந்த பையனுக்கு வந்து ரொம்ப வந்து அப்படியே இதாயிடுச்சான். ஏன்னா வந்து கலைஞர் கருணாநிதியோட அந்த வாரிசு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தயாரிச்ச அந்த படமா. ஏண்டா இதெல்லாம் பேசுறது உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? கத்தி படம் வந்து தயாரிச்ச இந்த சமயங்கள்ல இதே விஜய்க்காக நம்மளோட ரத்தம் இங்க வேல்முருகனை எதிர்த்து கூட நம்ம வந்து செஞ்சுட்டு இல்லையா? நம்ம விஜய்க்கு ஆதரவு கொடுக்கலையா நாங்க? அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு கடைசி விவசாயி அப்படிங்கிற ஒரு படத்துக்கு வந்து நம்ம வந்து ஆதரவு கொடுக்கலையா? நம்ம இந்த டூரிஸ்ட் ஃபேமிலிங்கிற படத்துக்கு வந்து நம்ம செய்யலையா நம்ம? அப்ப நீங்க வந்து சொல்லணும்னா ஏற்கனவே நீங்க வந்து ஒரு முடிவை எழுதிட வேண்டியது, எழுதிட்டு அதுக்கு வந்து ஒரு காரணம் வந்து நீங்க கற்பிக்க வேண்டியது. ஆனா எங்க பிள்ளைகள்கிட்ட என்ன ஒரு பிரச்சனையா இருக்குன்னா, எவன் நல்லவன் எவன் கெட்டவங்கிறது தெரியாது. இந்த காதலிக்க வேண்டியது காதலிச்சு அவன் வந்து வயிற்று நிரப்பி விட்டுட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த பிள்ளைக்கு. அப்பயும் கூட ஒத்துக்காது, அவர் நல்லவர் தாங்க, அவர் வந்து வேற யாராவது கெடுத்துட்டாங்கம்மாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதே போலதான் இங்க அந்த கரூர்ல பாத்தீங்கன்னா இப்ப vijay பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து தந்தி டிவியில எடுத்து போடுறாங்க. அதுல வந்து அந்த பாதிக்கப்பட்ட அந்த சகோதரிகிட்ட போய் கேட்குறாங்க, ஏங்க vijay உங்கள்கிட்ட என்னங்க பேசுனாங்க? ஆமா நீங்க வந்து என் சகோதரியா தான் இருக்கீங்க, நீங்க வந்து இருங்க, நாங்க வந்து உங்களுக்கு வந்து சகோதரன் நான் எப்பவுமே கூட நிற்பேன் அப்படின்னு சொல்லி பேசினாருங்க அவரு. அப்போ வந்து அவர் மேல உங்களுக்குலாம் இந்த கோபமும் இல்லையா? இல்லைங்க, அதுக்கு அவர் என்னங்க செய்வாரு? அதே போலதான் நீங்க வந்து ஏதாவது ஒன்று பண்ணிட வேண்டியது பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவங்க ஏதாவது பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா நான் இப்படிதான் கேட்கணும் உங்கள்கிட்ட, அவங்க என்னங்க செய்வாங்க, எல்லாம் தப்பெல்லாம் உங்க மேலதாங்க அப்படின்னு நாங்கள் வந்து உங்களை தான் சொல்லி ஆகணும். இந்த கட்சிக்கு எவன் நிற்கிறான்? இப்போ நம்ம சேனல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் அதுக்குன்னு இதுக்காக நான் பேசணும்னு நினைக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து பெருசாக இவங்க எடுத்துக்க மாட்டாங்க. யார் நிற்கிறாங்கிறதோ அதெல்லாம் வந்து எடுத்துக்கிறதே இல்லை. நம்ம என்னத்தை விதைக்கிறோமோ அதை தான் நம்ம வந்து அறுவடை பண்ணுறாப்புல இருக்கும். நீ தவறானவன்கிட்ட போய் நின்றுட்டு, தவறானவன்கிட்ட வந்து நீ வந்து அன்பு செலுத்திட்டு, தவறானவன்கிட்ட நீ கொண்டு போய் இவன் தான் நல்லா வளர்ந்து வருவான் அப்படின்னு சொல்லி நீ அவனுக்கு வியூஸ் எல்லாத்தையும் கொடுத்து அவனுக்கு வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுத்து இங்கே வந்து naam tamilar கட்சிம்பேன் நான்.
பல பேருக்கு வந்து நாம் தமிழர் கட்சி யூடியூப் சேனல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. அதுக்கு முன்னெல்லாம் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம அலைஞ்சிட்டு இருந்த பேர்லாம் இன்னைக்கு வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறான். அதுக்கு காரணம் அண்ணன் சீமானா இருக்கிறாங்க. இங்க வந்து நீங்க பார்க்க வேண்டியதெல்லாம் ஒண்ணுதாங்க. இந்த பக்கம் வந்து இந்த பிரியாகுமார் இந்த பிரியகுமார்ன்ற அந்த பையன் வந்து பேசுறான், விமர்சிக்கிறான் நாம் தமிழர் கட்சியை அப்படின்னா அதை சல்லி பயல்கள் தான் வந்து அதை வந்து பார்த்து மனசை வந்து நொந்து போயிருக்கணும். அந்த பக்கம் வந்து ஐயா குணா அவர்களுக்கு வந்து பாராட்டு விழா நடந்த இடத்துல நம்ம பே மணியரசன் ஐயா வந்து அண்ணன் சீமான் வந்து உயர்த்தி பேசுறாரு பாருங்க, அதை நீங்க பாருங்க. இந்த பக்கம் வந்து இருக்கிற இந்த சல்லியை விட்டுட்டு அந்த பக்கம் எவ்வளவு பேர் கில்லியாட்டம் நின்று இருக்கிற ஐயா நம்ம ஐயா தமிழ் தேசியத்தை கொண்டு போய் உலகம் முழுவதும் சேர்த்தவர். இப்ப மேற்கொண்டு அவர் சொல்றாரு, இவங்க சொல்ற அந்த சமயத்துல இங்க தமிழ் தேசியம் வந்து வீழ்ந்துகிட்டு இருக்குன்னு அவர் சொல்றாரு. இங்க அமெரிக்காவுல இங்க மலேசியாவுல எல்லாத்துக்கும் நான் சுற்றுப்பயணம் போனேன், அங்கெல்லாம் வந்து தமிழ் தேசிய பிள்ளைகள் வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வளர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க, மிக எழுச்சியா வந்துட்டு இருக்குது அப்படின்னு அவர் சொல்றாரு. அதை பாருங்க, இதை விடுங்க. இதை விட்டுட்டு வந்து இன்னுமே நாச்சும் நீங்க வந்து என்ன செய்றீங்கன்னா எது சரியான தத்துவம்னு பாருங்க. இந்த கேலி கிண்டல் பண்ணி போடுறதெல்லாம் வந்து பெருசா பார்க்காதீங்க. அதெல்லாம் வந்து புறக்கணிச்சுட்டு இது தர்க்கம் வந்து சரியா அந்த கட்சிக்கு எவன் நிக்கிறான், எவன் சரியா இருப்பான், இதுக்கு முன்னாடி எவன் இருந்தான் அந்த களத்துல அதை பாருங்க. இப்போ ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பாருங்க. இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து ட்ராக் ரெக்கார்ட்லாம் எங்களுக்கு தெரியும். அப்படி இல்லையா தயவு செய்து என்கிட்ட வந்து ஒரு அந்த பின்னோட்டத்துலனாச்சும் அதெல்லாம் என் நம்பர் கொடுத்துருக்குறேன், அதில் வாட்ஸ்அப்லனாச்சும் கேளுங்க, இது வந்து இப்படி இருக்குது, இது இப்படி இருக்குன்னு. நீங்கள் வந்து என் சேனல் பாருங்க, பார்க்காம போங்க, அதெல்லாம் அடுத்தது. ஆனால் அதெல்லாம் கேட்டு இது வந்து சரியா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியும். இப்போ வந்து அண்ணன் கல்யாண சுந்தரம் நம்ம கட்சியில் வந்து ஆரம்பத்தில் வந்து கட்சி கட்டமைக்கிறதுலேருந்து அவன் அண்ணன் இருக்கிறாங்க, அண்ணன் ஜெயசீலன் அண்ணன் இருக்கிறாங்க. அண்ணன் ஜெயசீலன் அண்ணன் வந்து ஒரு சேனல் ஆரம்பிச்சாரு, பெருசாக அவனும் பார்க்கறது கிடையாது. ஏன்னா வந்து அவர் வந்து க கருத்தை வந்து சொல்றாராம், ஆனாலும் பார்க்க மாட்டாங்க. இங்கே நம்ம அண்ணன் மணிசந்திர ஒரு சேனல் ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாப்புல, பாக்குறாங்க, ஏதோ வந்து கொஞ்சம் பாக்குறாங்க. அப்போ என்னன்னா இந்த உண்மைங்கிறது வந்து ரொம்ப வந்து சுவாரஸ்யமான சொல்லிட்டு இருக்க முடியாதுங்க. அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்ம வந்து எடுத்து அதுல வந்து என்ன தத்துவங்களோ அது என்ன தேவையோ அந்த மக்களுக்கு அதான் நம்ம கொடுக்க முடியும். நீங்க அதை பார்க்காம போயிட்டு தற்கூரிகள் மாதிரி நிக்கிறாங்க, தற்கூரிகள் மாதிரி நிக்கிறாங்கன்னா நீங்களும் தற்கூரிகள் பண்ற அதே வேலையை தான் பண்றீங்க. எது சரி எது தவறுங்கிறது தெரியாம நீங்க பண்ணிடுறீங்க. அதோட விளைவுகள் தான் இன்னைக்கு வந்து vijay வந்து நிக்கிறாரு. இந்த பக்கம் அந்த vijay வந்து நிக்கிறதுக்கு வந்து எப்படி வந்து டாஸ்மாக் ஒரு காரணமோ, எப்படி திராவிடமும் ஒரு காரணமோ, அங்க வந்து விஜயோட பசங்கள் வந்து தற்கொலையா நிக்கிறாங்க அப்படின்னு நீங்க வந்து பேசுறோம். நானும் தான் சேர்ந்து தான் பேசுறேன். ஆனா அவன் வந்து அங்க தண்ணி அடிச்சுட்டு வந்துட்டான், எதுக்கும் அடங்காம வந்து நிக்கிறான்னா அதுக்கு காரணம் யாரா இருக்கிறாங்கிறதையும் நம்ம வந்து பேச வேண்டியது இருக்குது. அந்த அவன் தண்ணி அடிச்சானா அவன் காய்ச்சி அடிச்சானா அப்படின்னா காய்ச்சலாம் அடிக்கல, அப்ப எங்க இருந்து கிடைக்குது? அங்க வெளியில இருந்து சரக்கு வந்து கிடைக்குது, அதை அடிச்சுட்டு வந்து நிக்கிறான். அப்ப இது போல வந்து பல சிக்கல்கள் இங்க இருக்குது. அதே சமயங்கள்ல நம்மளோட கொள்கை கோட்பாடுங்கிறதுல நம்ம வந்து மிக தெளிவா சரியா இருப்போம். நம்ம வந்து கரைஞ்சு போறதுக்காக வந்த ஆட்கள் கிடையாது. நம்ம நம்ம வந்து ஒரு பனிக்கட்டிகள் கிடையாது. நம்ம வந்து புலிக்குட்டிகள் அப்படிங்கிறத வெறும் வார்த்தையோடு இல்லாம நம்ம வந்து வாழ்ந்து காட்டிட்டு இருக்கிறோம். எவனாலையும் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த முடியாது. இப்பன்னு இல்லை, அது எப்போதும் வீழ்த்த முடியாது. ஒரு காலம் வந்து இருந்தது, தமிழ் தேசியத்துக்குன்னு ஏதோ ஒரு கட்சியில போய் நம்ம வந்து நின்றுட்டு இருந்தாங்க பாருங்க. அந்த சமயங்களில் தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியாத சமயங்கள்ல அது வீழ்த்துறதுக்கு வீழ்றதுக்கு உண்டான அந்த கருத்தியல் இருந்துச்சு. இன்னைக்கு எவனுமே நினைக்காத இடும்பவனம் கார்த்திலாம் வந்து நீங்க வந்து தலைவனாகி நின்னுட்டான். எனக்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு பிள்ளையா இன்னைக்கு நிக்கிற வந்து இடும்பவனம் கார்த்தி நிக்கிறான் இங்க.
இது போல வந்து தம்பிகள் பல பேர் இங்கே வந்து நின்னதுக்கு அப்புறம் அவங்களாம் வந்து இந்த இசை மதிவாணன், இடும்பாவனம் கார்த்தி இவங்கெல்லாம் வந்து நிற்கும் போது இந்த இனம் வந்து வீழ்ந்துரும், நமக்கு வந்து எதுவுமே ஆளே இல்லாமல் நம்ம போயிடுவோம் அப்போல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த திரைப்படத்துக்கு போய் வந்து இது செஞ்சுட்டாரு, இதுக்கு போய் இது செஞ்சுட்டாரு. ஏன்னா இது வந்து எப்படின்னா ஏதோ ஒன்று வந்து இங்கே டைவர்ஸ் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஏதோ ஒரு காரணம் சொல்லி டைவர்ஸ் வாங்குவாங்க. அது போல இவங்க காரணம் சொல்கிறாங்க. உண்மையிலேயே நம்ம வந்து மாசா நிற்போம், நம்ம தான் வந்து எழுந்து நிற்போம். நாம் தமிழர் கட்சி தான் வந்து எப்போதுமே வந்து வரலாற்றில் இடம் பெற அளவுக்கு நிற்கும். அதனால தான் வந்து ஐம்புலன்களையும் காக்கிறதுக்காக நமக்கு வந்து கட்டமைச்சு நம்மளை வந்து ஒவ்வொரு இதையும் வந்து நம்ம வந்து சொல்லிக் கொடு சொல்லி கொடுத்தாங்கன்னு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது கடலம்மா மாநாடும் போட போகிறாங்க. இந்த மாடு, மலை, காடு, கடல் இப்படி வந்து நம்ம வந்து வாழ்ந்து போயிட்டு இருக்கிறோம். இந்த கல்சடைகள்லாம் விட்டுட்டு நம்ம வந்து நமக்கான வேலையை பார்ப்போம். உறுதியாக நம்ம வந்து வெல்லுவோம். நன்றி, வணக்கம்.